ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிரதோஷங்களில் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனாலேயே இதனை சனி மகா பிரதோஷம் என சிறப்பித்து சொல்வதுண்டு. சிவபெருமான், பார்வதி தேவி மற்றும் சனி பகவானுக்குரிய வழிபாட்டு நாள் என்பதால் தீராத துன்பங்களிலிருந்து விடுபட நினைப்பவர்கள் கண்டிப்பாக வழிபட வேண்டிய நாளாக இது கருதப்படுகிறது. டிசம்பர் மாத தேய்பிறை பிரதோஷமும் இந்த ஆண்டின் கடைசி பிரதோஷமான சனி பிரதோஷம் டிசம்பர் 28ஆம் தேதி அமைகிறது. அதிகாலை டிசம்பர் 28 2:42க்கு துவங்கி டிசம்பர் 29 அதிகாலை 3:54 வரை திரியோதசி திதி உள்ளது. இது மார்கழி மாதத்தில் வரும் சனி பிரதோஷம் என்பதால் இது மிக உன்னதமான நாளாக கருதப்படுகிறது. பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே சிவபூஜை செய்வதும் பிரதோஷ பூஜை செய்து பலனை அடைய முடியும். சிவபெருமானுக்கு ஒரே ஒரு வில்வ இலை சமர்ப்பித்து அவர் அருளையும் பெறலாம். சனி பிரதோஷம் அன்று சிவ வழிபாடு மற்றும் சிவ அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். சிவன் சந்நிதியில் விளக்கேற்றி வைத்து வடகிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து சிவனுக்கு பூஜை செல்வது நல்லது. பகல் முழுவதும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு மாலையில் பிரதோஷ பூஜை நிறைவடைந்த பிறகு விரதத்தை நிறைவு செய்வது நல்லது. முடியாதவர்கள் குளித்துவிட்டு நாம் உணவை அருந்தலாம். இது மிக சிறந்த பலனை கொடுக்கும். பிரதோஷ நேரத்தில் நீங்கள் சிவனிடம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடக்கும். அதனால் பிரதோஷ காலத்தில் சிவனை நினைத்து மனதார தியானம் செய்து சிவா என்று வழிபட்டால் நாம் நினைக்கும் காரியம் நடக்கும். அது மட்டுமல்லாமல் அன்று சிவனுக்குரிய பாடல்கள் அல்லது நமச்சிவாய வாழ்க என்ற சிவபுராணத்தை அல்லது பதிகத்தை நமக்கு எதுவும் தெரியவில்லை என்றால் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று 108 முறை உச்சரித்தால் நமக்கு அனைத்து பலன்களும் கிடைக்கும். ஜெய் சாய்ராம்.